தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு நிறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். அதாவது ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு ஒரு அற்புதமான அகாடமியை உருவாக்கியாச்சு. அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நீங்கள் நிச்சயமாக கிளாஸ் வந்து அதாவது என்ன பண்ணலாம், Class கற்றுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம்.
Join.
நீங்கள் போய் வாஸ்து பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான அடிப்படை ஃபண்டமெண்டல் தெரிஞ்சால் போதுமில்ல. நீங்கள் உங்கள் அக்காவுக்கு, உங்கள் தங்கச்சிக்கு, உங்கள் அண்ணன் தம்பி யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்குலாம் கட்டலாம். நிச்சயமாக நீங்களே தெரிஞ்சுக்கிட்டால் நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சேர்ந்தீங்க. சேர வேண்டிய நம்பர் 73 39 124 224. என்கிட்டையும் கால் பண்ணி பேசலாம். இல்லை நீங்கள் சாய் சிவ நம்பர் 94 42 63 63 63 அந்த நம்பருக்கும் பேசிக்கலாம். பேசி யாருக்கு பேசினாலும் பணம் நீங்கள் எனக்கு தான் அனுப்பணும். ஜிபேல என் ஜிபே நம்பருக்கு தான் நீங்கள் பணம் அனுப்பணும். அதாவது ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நீங்கள் பயிலணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக கற்றுக்குங்க. நாங்கள் வந்து பெரிய லெவலில் உங்களை கைட் பண்ணுவோம். அண்ணன் வந்து 7 நாள் கிளாஸ் சொல்லியிருக்காங்க. அது 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, அப்புறம் 8ஆம் தேதி நடக்குது. திருப்பி பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 11ஆம் தேதி திருச்சியில் கிளாஸு, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13, 14, இது மாதிரி 7 நாள் நடக்க போகுது. நிச்சயமாக உங்களுக்கு 100% ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் பகிலுங்க. சிறப்பான விஷயம். சென்னை அன்னதானத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் ஐயர் வந்து அவருடைய பையன் வந்து 10th exam எழுதுறாதுங்கிறதுக்காக சூப்பராக இன்றைக்கி பணம் போட்டிருக்காரு, 500 ரூபா போட்டிருக்காரு சென்னை அன்னதானத்துக்கு. அதே மாதிரி சரவணகுமார் ரங்கராஜ் அப்படிங்கிற ஒரு முசிறிலேருந்து ஒரு 1000 ரூபா அனுப்பிச்சிருக்காரு ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு. சுமதி தஞ்சாவூர் வந்து ஒரு 200 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. சுமதி ராணிப்பேட்டை வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், அண்ணன் பண்ணக்கூடிய அன்னதானம் செம்ம அன்னதானம். அதை விட சிறப்பான விஷயம், என்னுடைய ராஜேஷ் வந்து கோயம்புத்தூர்லேருந்து கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு 10,000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காரு. அவர் மாதம் மாதம் கரெக்டாக 1ஆம் தேதி ஆனால் டான் அனுப்பிச்சிருவார். 10,000 ரூபா கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு பணம் அனுப்பிச்சிருக்காரு. இங்கே லண்டன்லேருந்து பிரியா அனுப்புவாங்க, கூடுவாஞ்சேரி எங்கள் அக்கா அனுப்புவோம், எல்லாம் அனுப்புவாங்க.
Bhuvaneswari.
Bhuvaneswari அனுப்புவாங்க, என்னுடைய சென்னையில் உள்ள நண்பர் பெண் தோழி. அரிசி வேணும் அப்படின்னா மனச்சம் அரிசி வேணும்னா 63 79 66 79 82 63 79 66 79 82. அரிசி சூப்பராக இருக்கும், சாப்பாடு அட்டகாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். நிச்சயமாக கேலண்டர் வேணும் அப்படின்னா 81 22 69 18 27 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27 எந்த நம்பரில் வேணாலும் நீங்கள் பேசிக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணால் நிச்சயமாக வாங்கி தரேன். வாஸ்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சேர்ந்தா நிச்சயமாக பயிலுங்க. சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம்லனா? அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நிச்சயமாக பார்க்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பெரியவங்க அப்பா அம்மா எந்த ரூமில் படுக்கணும், ஒரு பையன் கல்யாணம் பண்ணி அவன் எந்த ரூமில் படுக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணாத பையன் எந்த ரூமில் படுக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணாத பொண்ணு எந்த ரூமில் படுக்கணும், கல்யாணம் பொண்ணு வந்தால் அவ எந்த ரூமில் மாப்பிள்ளை மச்சானும் படுக்கணும். இதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய தலைப்பாக இருக்குது. என் நண்பர் வந்து ஒரு 3 நாளாக வாய்ஸ் நோட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கார், இதை பற்றி சொல்லுங்க. அது இல்லாமல் இன்னொரு நண்பர் என்னுடைய நாமக்கல்லேருந்து ஒரு நண்பர் என்ன பண்ணால், வடகிழக்கு வளர்ந்துருச்சுன்னா என்னன்னு கேட்க, அதை நிச்சயமாக நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குடும்ப தலைவன் தலைவி தென்மேற்கு, வயசானவங்களை வந்து வடகிழக்கில் படுக்க வைக்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். வடகிழக்கு ரூம் வந்து யாருக்குரிய ரூம்னா குட்டீஸ்க்குரிய ரூமு. குழந்தைகள் வளர்ச்சி அடையக்கூடிய குட்டீஸுக்கெல்லாம் சூப்பர் ரூம் எதுனா வடகிழக்கு ரூம் தான். அந்த ரூமில் தான் யார் படுக்கணும்? நிச்சயமாக வடகிழக்கில் குழந்தைகள் படுக்கலாம். ஆனால் பெரியவங்க நிச்சயமாக வடகிழக்கு ரூமில் படுக்கக்கூடாது. வளரக்கூடிய குழந்தைகள் தான் வடகிழக்கில் படுக்கணும். முதிர்ந்தவங்க, அதாவது ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, நான் மாடியே இல்லை சார், எனக்கு கீழே மட்டும்தான் ரூம் இருக்குது சார், குடும்ப தலைவன் இருக்காங்க சார், தலைவி இருக்காங்க சார், அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு குழந்தைலாம் இருக்குது சார் அப்படின்னா, கல்யாணம் பண்ணி குழந்தை இருக்கிறவங்க தென்மேற்கு ரூமில் படுத்துங்க. அப்பா அம்மாவை நிச்சயமாக வடமேற்கு ரூமில் படுக்க வைங்க. உங்கள் குழந்தைகளை வடகிழக்கு ரூமில் படுக்க வைங்க. சார் எனக்கு மாடி இருக்குது சார், என் மாடியில் நான் படுக்கணும் சார் அப்படின்னா அப்பா அம்மாவை வந்து நீங்கள் கீழே படுக்க வைங்க கிரவுண்ட் ஃப்ளோரில், தென்மேற்கு ரூமில். மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் நிச்சயமாக குடும்ப தலைவன் தலைவி 2 பேருமே போய் அங்கே படுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்கள வடமேற்கு ரூமில் படுக்க வைங்க. கல்யாணம் பண்ண பொன் குழந்தை வர்றா, அவருடைய ரூம் வடமேற்கு தான் எப்பயுமே. மாப்பிள்ளையோட வர்றான்னா வடமேற்கு ரூமில் தங்கணும், நல்லா என்ஜாய்மெண்ட்டாக போயிடணும். எங்கே போயிடணும்? மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. அப்போ விருந்தாளி வந்து தங்கக்கூடிய இடம் வடமேற்கு தான். அப்போ தென்கிழக்கு வந்து ரூம் கொடுக்கலாமா சார்? விருந்தாளி வந்தானா அவன் நம்ம வீட்லேயே இருந்துருவான். தென்கிழக்கில் ரூம் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவான்? அவன் நம்ம வீட்டிலே குடியிருந்துருவான். தென்கிழக்கு வந்து இருக்க வைக்கும் ஆளை, வீட்டில் இருக்கிற ஆள் தான் இருக்கணும். ஆனால் நம்ம கணவன் மனைவி போய் தென்கிழக்கு அறையில் படுத்துருங்க கூடாது. நான் சொல்கிறது நல்லா கிளியராக புரிஞ்சுக்கலாம். குடும்ப தலைவன் தலைவி தென்மேற்கரை. சார் எனக்கு 2 பையன் இருக்கான் சார், 2 பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் அவங்க அப்பா அம்மா, அதே தென்மேற்கு ரூமில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் அந்த பையன், அந்த பெரிய பையன் மருமகன், ரெண்டாவது மாடியில் அதே பெரிய ரெண்டாவது பையன் ரெண்டாவது மருமகன், 3 பேரும் எங்கே படுக்கணும்னா தென்மேற்கில் தான் படுக்கணும். அது மாதிரி தான் வீடே அமைக்கணும். சார் நான் வடமேற்கில் ஒரு ரூம் போடுறேன் சார், வடகிழக்கில் ஒரு ரூம் வைக்கிறேன் சார் அப்படின்னா வடமேற்கில் ரூம் வச்சா அவங்க பெரிய பையனும் பெரிய மருமகனும் வீட்டிலே இருக்க மாட்டான், வெளியில் போயிடுவாங்க. வடகிழக்கில் ஒரு ரூம் உங்கள் பையனுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் நிச்சயமாக இருக்க மாட்டான், வளர்ந்த பையன் இருக்க முடியாது, வெளியே தள்ளி விட்டுரும். இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ நம்ம வீடு கட்டையில் நம்ம எப்படி கட்டணும்? அப்போ எப்பயுமே கீழே தென்மேற்கு ரூம் போட்டிருக்க மாதிரி மாடியில் நிச்சயமாக ஒரு ரூம் போடணும். நமக்கு 2 பையன் இருக்கான்னா மாடியில், அதுக்கு மேலே மாடியில் தென்மேற்கில் ரூம் போடணும். அப்போ 3 பேருமே ஒரே இடத்துல அமரும் பொழுது அண்ணன் தம்பி ஒத்துமை நல்லா இருக்கும், அப்பா அம்மா ஒத்துமை நல்லா இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும், பெரிய மாற்றம் வரும். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு, சிம்பிளாக புரிஞ்சுக்குங்க.
தென்மேற்கரை தான் கணவன் மனைவி குடும்ப தலைவன் தலைவி சம்பாதிக்கக்கூடிய ஆள் படுக்கக்கூடிய இடம் அதுதான். 60 வயசு ஆயிடுச்சு சார் அப்படின்னா நம்ம தனியாக நவுந்துக்கலாம், நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துடணும். சரி, எனக்கு தான் அந்த ரூம் வேணும்னா வச்சுங்க. அப்போ மேலே மாடியில் என்ன பண்ணணும்? பையனுக்கு கொடுத்துடணும். ரெண்டாவது பையன் இருக்கானா அவனுக்கு கொடுத்துடணும். 3 பையன் இருக்கானா கீழே ground floor, first floor, second floor, third floor room போட்டு படி போட்டு அட்டகாசமாக அட்டாச்சு டாய்லெட்டோட போட்டு நல்லா மேலே பையன்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ரூம் கொடுத்துடணும். ஒவ்வொரு ரூமுக்கும் வடமேற்கு ரூம் அமைக்கணும். ஏன்னா சம்மந்தி வருவாங்க. இப்போ மொதல் பையன் இருக்கார், அவர் கல்யாணம் பண்ணிடுச்சு, அவங்க சம்மந்தி வராங்கன்னா மொதல் மாடியில் அவங்களுக்கு வடமேற்கு ரூமு, அவங்க சம்மந்தி. ரெண்டாவது மாடியில் அவருக்கு வடமேற்குல சம்மந்தி, மூணாவது மாடியில் அவருக்கு வடமேற்குல சம்மந்தி. வடமேற்கரை நிச்சயமாக அமைக்கணும். உள்முளை படிக்கட் போட்டு நீங்கள் வடமேற்கு அறை அமைச்சிடணும். அமைச்சாதான் சரியான விஷயம். விருந்தினர் தங்கக்கூடிய அறை வடமேற்கரை வரணும், அவங்க வெளியே உடனே போயிடணும். சார் கீழே ஒரே ஒரு வடமேற்கு அறை, நம்ம ஒரு பெரிய குடும்பம் கூட்டு குடும்பமாக இருக்கும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டிக்கணும். சார் நான் ஒரு பையன் தான் இருக்கேன்னா நீங்கள் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்பா அம்மா இருந்துங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பெரிய பையன், அந்த பெரிய மரும நிச்சயமாக ஒரே பையன் ஒரே மரும வச்சுங்க. மாப்பிள்ளை ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா வடமேற்கில் நிச்சயமாக ரூம் கொடுத்துருங்க. பொண்ணுங்களை வந்து தென்கிழக்கு ரூமில் படுக்க வைக்கக்கூடாது, அவளுக்கு கல்யாணமே ஆகாது, அப்புறம் நம்மளோடயே இருப்பாள் லைஃப் ஃபுல்லாக. அப்போ தென்கிழக்கு அறையில் குழந்தைகளை படுக்க வைக்கக்கூடாது. நீங்கள் தென்கிழக்கில் கணவன் மனைவி 2 பேர் படுத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து சரியாக உற்பத்தி பண்ண முடியாது, கரு அழிக்கப்படும். குழந்தை வந்து குன்றிய மன, அதாவது மூளை குன்றியதா இல்லைன்னா ஆர்டிசம் குழந்தையா பிறந்துடும் நிச்சயமாக. அதனால் அந்த விஷயம் வேணாம். தென்கிழக்கு அறையில் படுக்க வேணாம். நிச்சயமாக தென்மேற்கு அறையில் தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் கணவன் மனைவி 2 பேரும் படுத்துறங்குங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். குடும்ப தலைவன் தலைவி எங்கே படுக்கணும், விருந்தினர் எங்கே படுக்கணும், குழந்தைகள் எங்கே படுக்கணும், இன்னைக்கு சொல்லக்கூடிய வாஸ்துல அட்டகாசமாக சொல்லியிருக்கேன். அண்ணன் தம்பி 3 பேர் இருந்தால் 3 பேரும் எங்கே படுக்கணும் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் ஜே டூரிசத்தில் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதுக்கு போகிறோம். நிச்சயமாக உஜ்ஜயினி போகிறோம். 4 நாள் ட்ரிப்பு வர்றவங்க வாங்க, அது வந்து சூப்பரான ட்ரிப்பு. அதுக்கப்புறம் மே 21ஆம் தேதி சூப்பர் ட்ரிப்பு, 9 நாள் அட்டகாசமான ட்ரிப்பு, நிச்சயமாக வாங்க. அது 34,500 ரூபா அந்த ட்ரிப்பு. அதாவது டெல்லியிலேருந்து பஞ்சாப், பஞ்சாப்லேருந்து ரிஷிகேஷ், ரிஷிகேஷ்லேருந்து ஹரித்வார், ஹரித்வார்லேருந்து டேராடூனு, டேராடூன்லேருந்து நைனிடால், நைனிடால்லேருந்து நீம் கரோலி பாபா பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேல திருப்பி நைனிடாலில் பார்க்க போகிறோம். அப்புறமேல ஆக்ரா, அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் 2 நாள் 9 நாள் ட்ரிப்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது 34,500 ரூபா தான் நிச்சயமாக. ஏன்னா ட்ரெயின் டிக்கெட் போட்டணும், அது 7 5 6 ட்ரெயின் போடணும் ஏசியில். நிச்சயமாக வாங்க, பெரிய லெவலில் பயன்பெறுங்க, உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ உங்கள் குழந்தைகள் திருமணமாகாத குழந்தைகள் இருக்கா, பெண் குழந்தை இருக்குன்னா அவளை கொண்டு போய் வடமேற்கு அறையில் படுக்க வைங்க.
உங்கள் சின்ன குழந்தைகள்லாம் இருக்கா, அவளை வடகிழக்கு ரூமில் படுக்க வைங்க. தென்கிழக்கு அறையில் யாருமே படுக்காதீங்க. ஒன்று கிச்சன் சமைக்கலாம், இல்லைன்னா ஹோம் தேட்டர் வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு தான் கான்செப்ட். தென்மேற்கில் குடும்ப தலைவன் தலைவி படுக்கணும். நீங்கள் இன்றைக்கி சொன்ன விஷயம் எளிமையாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் தென்மேற்கு அறையில் படுத்துறங்கும் போது நிச்சயமாக தென்றல் காற்று உங்களுக்கு வீசும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும், நிச்சயமாக நல்லாயிருக்கும். கணவன் மனைவியே வடமேற்கில் படித்தாங்கன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, அடிச்சுக்குவாங்க, சரியாக இருக்காது நிச்சயமாக. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.